Hi friends, welcome to Gomu's Lifestyle. டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய லிக்விட்லாம் வாங்கி நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே டாய்லெட் க்ளீனாக இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற அந்த பாசிக்கரை விடாப்பிடியான கடைகள் போகாமல் அப்படியே தான் இருக்கும். டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரஷ் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாலுமே உள்ளே இருக்கிற அந்த பாசிக்கரையும் விடாப்பிடியான கரையும் போகவே போகாது. நான் சொல்கிற மாதிரி க்ளீன் பண்ணுங்க அப்படின்னா டாய்லெட்டுக்குள்ளே இருக்கிற அந்த பாசிக்கரை விடாப்பிடியான கரைகள் எல்லாமே போயிடும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டாய்லெட்டுக்குள்ளே இருக்கிற விடாப்பிடியான அழுக்கு கரை பாசிக்கரை இருக்கும். இந்த கரையெல்லாம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே வரைக்கும் வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். என்னோட டாய்லெட்லேயும் பாருங்கள் பாசி படிஞ்சு போய் இருக்குது. இதை என்ன தான் ப்ரஷ் வச்சு நம்ம தேய்ச்சாலுமே இது போகவே போகாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துருக்கிறேன். குச்சி இல்லை அப்படின்னா கட்டப்பையில் இருக்கிற அந்த கம்பு இருக்கும்ல, அது கூட நம்ம வந்து இதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ அலுமினியம் ஃபாயில் வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த குச்சியில் வந்து இந்த ஃபாயிலை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து சுற்றி எடுத்துக்கலாம். அது சுற்றும் போதே நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றிட்டு ஒரு ரப்பர் பாயிண்ட் வந்து போட்டுடலாம். இது வந்து நமக்கு வந்து கலண்டு வராது, இருந்தாலுமே ஒரு ரப்பர் பாயிண்ட் வந்து போட்டுக்கலாம். நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காகவே அதுவே வந்து நல்லா பிடிச்சிருக்கும். இப்போ இதில் ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு இதை வச்சு தான் நம்ம வந்து டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். என்ன தான் ஃப்ரெஷ் வச்சு நம்ம வந்து தேய்ச்சாலுமே அதுக்குள்ளே இருக்கிற அந்த விடாப்பிடியான அழுக்குக்கரை உப்புக்கரைலாம் வந்து நமக்கு வந்து போகவே போகாது. இந்த இதை வச்சு நீங்கள் வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணும்போது உள்ளே இருக்கிற விடாப்பிடியான கரைகள் எல்லாமே நமக்கு வந்து போயிடும். டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்காக ஹார்பிக் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து எல்லா பக்கமுமே நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். கரைகள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த பக்கம் எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இது கூடவே இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான பொருள் ஷாம்பு. 1 ரூபா பாக்கெட் ஷாம்பு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஷாம்பையும் இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமுமே நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றி எடுத்துட்டு ரொம்ப விடாப்பிடியான கரைகள் இருந்துச்சுது அப்படின்னா வந்து ஒரு அரை மணி நேரம் இப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து உடனே வந்து தேய்க்க ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து டாய்லெட்டை வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க சுற்றி எல்லா பக்கமும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே க்ளீன் பண்ணலாம். உள்ளே இருக்கிற கரையை தேய்க்கிறதுக்கு தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த அலுமினிய ஃபாயில் வச்சு நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ப்ரஷ் வச்சு எல்லா பக்கமுமே நல்லா வந்து நான் தேய்ச்சி இப்போ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி அதை வச்சு க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் எல்லா பக்கமுமே இதை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். டாய்லெட்டை க்ளீன் பண்ணும்போது கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. க்ளவுஸ் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் நிறைய கவர் இருக்கும், அதை போட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த அலுமினிய ஃபாயிலை வந்து இந்த கம்பில் சுற்றி வச்சுருக்கோம்ல, இதை இந்த மாதிரி உள்ளே விட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். உள்ளே இருக்கிற அந்த விடாப்பிடியான கரைகள்லாம் வந்து அழகாக போயிருங்க. நம்ம டாய்லெட் க்ளீன் பண்ணுற அந்த ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணால் கூட இந்த அளவுக்கு வந்து போகவே போகாது. இது உள்ள வரைக்கும் நல்லா வந்து தேய்க்கும் போது நல்லா வந்து நமக்கு வந்து க்ளீன் ஆகி கிடைக்கும். நமக்கு வந்து அதில் வந்து கீறல்கள்லாம் எதுவுமே வந்து டாய்லெட்டில் வந்து விழவே விழாதுங்க. அலுமினிய ஃபாயில் வச்சு க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உள்ளே வந்து விடாப்பிடியான கரை இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டாய்லெட் எப்படி இருந்தது, உள்ளே பாசியாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. கண்டிப்பாக வந்து டாய்லெட்டை இந்த மாதிரி அலுமினிய ஃபாயில் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்கள் டாய்லெட் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, கிச்சனில் வந்து குட்டி குட்டி கொசு வந்து நிறையா ஆயுதுக்கா, அதுவும் சிங்கு பக்கத்துலலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இதுக்கான ஒரு டிப்ஸு சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த டிப்ஸு. இதுக்கு வந்து ஒரு லெமன் எடுத்து அதை வந்து பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. அரை லெமன் எடுத்திருக்கிறேன். ஒரு கற்பூரம் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கைட்டை வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு 8 கிராம்பும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த லெமனில் வந்து இந்த கற்பூரத்தை இந்த மாதிரி எல்லா பக்கமுமே நம்ம வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம். இந்த கற்பூர வாடைக்கு வந்து குட்டி குட்டியாக இருக்கிற கொசுவும் வராது, அதேமாதிரி பெரிய கொசுவுமே இந்த வாடைக்கு வந்து வராது. இப்போ நல்லா தூவுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கிராம்பை வந்து இந்த மாதிரி வந்து குத்தி எடுத்துக்கலாம். அந்த லெமனை சுற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து குத்தி எடுத்துக்கோங்க. நம்ம பழம்லாம் வாங்கி வச்சுருக்க பேஸ்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கொசுவாக இருக்கும். அந்த பேஸ்கெட்லேயும் இந்த மாதிரி நீங்கள் வந்து லெமனில் கிராம்பு குத்தி வச்சிங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி கொசுலாம் வராது. இப்போ இதை வந்து நம்ம சிங்கு பக்கத்தில் இந்த லெமனை வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டியாக ஆயிர கொசு இந்த கிச்சனுக்குள்ளே வரவே வராதுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சனில் குட்டி குட்டி கொசு ரொம்ப இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி லெமனில் கற்பூரத்தையும் நீங்கள் கிராம்பையும் குத்தி வச்சு பாருங்கள். ஒரு கொசு கூட உள்ளே வரவே வராது. அந்த குட்டி குட்டியாக இருக்கிற கொசு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம செய்யலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு யாரும் வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து டக்குன்னு செஞ்சிடலாங்க. 10 நிமிஷம் தான் ஆகும். இதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் தான் எடுத்திருக்கேன். பசும்பால், தண்ணி சேர்க்காம வந்து காய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பால் நல்லா கொதித்ததும் இது கூட வந்து 3/4 கப்பு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சுகர் நல்லா கரைஞ்சதும் இது கூட வந்து 10 கிராம்னு வந்து அகர் அகர் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதாவது கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இது கரையணும். நல்லா வந்து நம்ம இந்த பாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. டக்குன்னு வந்து கட்டி ஆகிற மாதிரி ஆயிரும். இது நல்லா கரையட்டும். நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது கூடவே 3/4 கப்பு வந்து பால் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு யாரும் திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் வந்து ஸ்வீட் வந்து செஞ்சிடலாம். இப்போ நான் இந்த மாதிரி கப்பு 2 கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நெய் தடவி வச்சுருக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதில் வந்து நான் வந்து இதை வந்து ஊற்றி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு நம்ம வந்து அப்படியே வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் கூட வந்து வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 3 மணி நேரம் ஆயிருச்சுது. இப்போ வந்து நான் ஒரு கத்தி வச்சு லைட்டாக வந்து நான் வந்து இப்படி எடுத்து விட்டுக்கிறேன். எடுத்து விட்டுட்டு இன்னொரு பிளேட்டில் வந்து இதை வந்து மாற்றிக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கிராமத்துலலாம் கடம்பு பால் குடிப்போம்ல, அதுதான் இது. இந்த மாதிரி நம்ம வந்து கடம்பு பால் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கடம்பு பால் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறையாச்சும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு யாரும் வந்துட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.